Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் அறிவுகிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் பாரதி வந்து கேட்டுட்டாங்க. செம்ம கோவத்தில் அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து சவால் விடுறாங்க. இங்கே பாரு, நீ வேணால் ஆண்டாளோட அப்பாவா வந்து பாசத்தில் வந்து போர்வையில் மறைஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தை உன் முகத்திரையை வந்து கிழிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு சவால் விட்டுட்டு அழகர் கிளம்பி போகிறாங்க. என்ன இவன் போய் பேசுகிறதுக்கு முன்னாடியே என் பொண்ணுக்கிட்ட நான் பேசி நடித்து ஏமாற்றி வச்சிட்றேன், அதுக்கப்புறம் அவள் எப்போவுமே என் ஆண்டாள் என் பக்கம் தானே நிற்பா அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டாள் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா, மாப்பிள்ளை ஏன் தான் இவ்வளோ கோவத்தோடு இருக்காருன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்கப்பா, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை, இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனையும் வந்து ஆதி பாரதியை பிரித்தது நான் தான், சாரதாமாவை இங்கே வர வச்சதுலேருந்து எல்லா விஷயம் தமிழ் எல்லா விஷயத்தையும் உட்பட நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கோவத்தோடு என்னை வந்து அடிக்கிறாப்புலப்பா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நீ தான் வந்து புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து என் மேலே பழிய போட போகிறதா சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு. அப்பா உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ சொல்லணும்னு கவலைப்பட தேவையில்லை, எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் எது சொன்னாலும் நான் எப்போவுமே உன் பக்கம் தான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே அழகர் வந்து செம்ம கோவத்தில் வராங்க. அந்த சமயத்தில் எதுக்குப்பா இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. அலமேலு பாட்டி, இருங்க பாட்டி, ஆண்டாள் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தா ஆண்டாள் வந்து கையில் ஒரு பொருள் நீளமாக ஒரு பொருளை எடுத்துகிட்டு வராங்க. வந்தோடனே இந்தாடா இதானே உனக்கு தேவை, என் அப்பா வந்து உனக்கு பழி வாங்கணும் அதுதானே, அதுக்காக நீ என்ன வேணாலும் செய்வியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அந்த பொருளை வந்து கொடுத்ததை கீழே போட்டுட்டு, இங்கே பாரு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், உன் அப்பா வந்து நல்லவன் மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தால் அது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு பேசாமல் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத அப்படின்னு. என்ன ஆச்சு, அப்படி என்ன செஞ்சுட்டான் அப்படின்னு வந்து பாட்டியும் வந்து லக்ஷ்மி அம்மாவும் கேட்டோன்னே, இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே வந்து தர்மலிங்கம் தான், தமிழை அழைச்சிட்டு போனது கூட வந்து அவர் தான் திட்டம் போட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம் சொன்னோன்னா அவன்லாம் மனுஷனே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டியும் சரி, உன் பையனை நீ நம்ப மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு தெரியும், உன்னை விட உன் அப்பனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் வரட்டும் இன்றைக்கி நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், இவன் ஒரு வார்த்தை சொன்னான்னா போருமே, உடனே வந்து இவனை போய் நம்புறீங்க, ஏன் இவன் வந்து தப்பாக புரிஞ்சுக்க கூடாதா, எதுக்கு எடுத்தாலும் என் அப்பாவை வந்து சொல்கிறீங்க, என் அப்பா வந்து கோவப்படுவார் திட்டுவார் தான், ஆனால் அந்த அளவுக்கு இவன் சொல்கிற அளவுக்கு எந்த விஷயமும் செய்ய மாட்டாருன்னு என்னால் உறுதியாக நம்ப முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உன் அப்பன் கூட வந்து எல்லாத்தையும் சதி திட்டமாக போட்டுக்கிட்டு செய்கிறான், ஆனால் வந்து சின்ன பிள்ளை கூட வந்து இப்போ நம்பினா பரவாயில்ல, இவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருக்கல, கொஞ்சமாவது அறிவை வந்து பயன்படுத்தணுங்கிறது இல்லை, எது சரி எது தப்புன்னு பிரித்து பார்க்க கூட தெரியல, நீ எல்லாம் வந்து எப்படி தான் வந்து கண்மூடித்தனமாக பாசத்தை வச்சுக்கிட்டு நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்க, நீ ஏமாறுறது இல்லாமல் உன்னால் உன்னை சுற்றி இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்க, உன்னால் தான் பொறுத்து போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அப்பா வந்து இங்கே ஆதி எங்கே போயிருக்கான்னு எனக்கு தெரியல, இப்போ பாரதி வேற கவலையில் இருக்கா, சாரதாமா எங்கே போயிருக்காங்க என்ன விஷயம்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியலை, ஆனால் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக சொல்கிறேன், சும்மா சொல்ல மாட்டேன், உங்கள் அப்பா வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், அப்போ தெரியும் இந்த அழகரோட கோவம் என்னங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. போனோன்னு வந்து தர்மலிங்கம் வந்து மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பரவாயில்ல, நம்மளோட நாடகத்தை வந்து நம்ம பொண்ணு ஈஸியாக நம்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே வந்து அலமேலு பாட்டி வந்து செம கோவத்தில் வேன்னு பிடிச்சி சட்டையை பிடிச்சி என்னடா காரியெல்லாம் பண்ணி வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே வந்து எதுக்கு அடிக்கிற, எனக்கு ஏதாவது சொல்லிட்டு அடிமா அப்படின்னு வந்து இவர் நடிக்க ஆரம்பித்தோடனே, என் அப்பா அப்படி செய்யலைன்னு சொன்னால் உனக்கு புரியாதா, சும்மா நிறுத்து, எனக்கு தெரியும் இவன் மூஞ்சியை பார்த்தாலே எது நல்லது செய்வான் கெட்டது செய்வாங்கிறது உனக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப லக்ஷ்மி அம்மாவும் வந்து நீலாம் மனுஷனே கிடையாது தெரியுமா, உன்னை போய் வந்து நான் நம்பி இத்தனை வருஷம் இந்த வீட்டில் இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ஒரே அவமானமாக இருக்குது, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பவித்ராவும் அவங்க பங்குக்கு தர்மலிங்கத்தை வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. உனக்கு போய் பொண்ணாக இருக்கேன் பாரு, நீ வந்து எவ்வளோ மோசமாக வந்து வஞ்சகத்தன்மை இப்படி வந்து நம்பி இருக்க வந்து பாரதி கிட்டையும் தமிழ் ஆதியை பிரிக்கிறதுக்கு இவ்வளோ சதி திட்டம் பண்ணியிருக்கே, வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன பேச்சு பேசுகிற அப்படின்னு கையை தூக்கணுன்னே, என் பொண்ணுக்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி செம கோவத்தில் வந்து இங்கே லக்ஷ்மி அம்மாவும் கத்துறாங்க. உடனே எல்லாரும் கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து கவலையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே வந்து தர்மலிங்கம் வந்து நீ ஒருத்தி மட்டும் என் பக்கம் நின்னா போருமா, இவங்க யாரும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாரதி வந்து காய்கறி வாங்கிட்டு அப்படியே வந்து வந்துட்டுருக்காங்க. வர்றப்ப கரெக்டாக பார்த்தா இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அறிவை வந்து ஊருக்கு கிளம்பி போகலாங்கிற வர போக வேணான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையில் வந்து கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டு ஏதோ ஒன்று வந்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னையா ரொம்ப பரபரப்பாக வந்து என்னை அவசரமாக வர சொன்னீங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்க தம்பி, வீட்டில் வந்து என்னை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே வந்து இந்த அழகருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுச்சு, அதான் என்னால் வந்து எப்படி கண்டுபிடிச்சான்னு என்னால் நம்பவே முடியல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டான், ஆனால் எல்லோரும் நம்பிட்டாங்களா அப்படிங்கிறப்ப, எப்போதும் போல் வந்து என் பொண்ணு என் பக்கம்தான் இருக்கா, அந்த பாரதி வச்சுக்கிட்டு வந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் அழுதேன்னா எல்லாரும் நான் சொன்னதையே வந்து நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து அன்பாக பாசமாக சும்மா ரெண்டு வார்த்தை பேசினா போதும் எல்லாரும் வந்து சமாதானம் ஆகிடுவாங்க. ஆனால் என் குடும்பத்தில் வந்து என் அம்மாவும் சரி லக்ஷ்மியும் சரி உஷாராக என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால் அவங்களே வீட்டை விட்டு போகிறேன்னாங்க, எனக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி தான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டோன்னே இதுக்கப்புறம் இவனை விட்டு வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. அதோட முடியும்.